அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவை உப்புமா. இந்த கோதுமை ரவை உப்புமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது மிகவும் சத்தானது, நல்லா பசி தாங்கக்கூடியது. சர்க்கரை இருக்கிறவங்க, டயாபெட்டிஸ் பேஷண்ட் நான் அடிக்கடி பசி எடுப்பதனால இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு பதில் இந்த கோதுமை ரவை உப்புமா செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பசி தாங்கும். காய்கறிலாம் சேர்க்கறதுனால எல்லா சத்துக்களும் இதில் நிறைஞ்சிருக்கும். நம்ம என்னென்ன காய் சேர்க்க போகிறோம் அப்படின்னா கேரட்டு, பீன்ஸு, தேவைப்பட்டால் பட்டாணி, கோஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் இதில் உப்புமாவை கிண்டுறதுனால தக்காளி சேர்க்கலை. 1.5 கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு வெங்காயம், ஒரு பெரிய கேரட்டு நறுக்கி வச்சுருக்கேன். 4 காஞ்ச மிளகா, பச்சை மிளகா சேர்க்கல. பீன்ஸு ஒரு 5-6 பீன்ஸு நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் அவ்வளோதாங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனேயுமே அதில் கடலை பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த பிறகு அதோடையே நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் வதங்கி முடிஞ்சோடனேயுமே அதோட நம்ம நறுக்கி வச்சுருக்க பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, காரம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இதோட பீன்ஸு, கேரட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு தேவைப்பட்டால் சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம இந்த தண்ணியை விட்டுக்கலாம். 1.5 கப்புக்கு நான் 4.5 கப்புக்கு 1:3ங்கிற விதத்தில் தான் நம்ம தண்ணி விடணும். 1.5 கப்புக்கு நான் 4 கப்பு, 4.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்குவோம். தண்ணி நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா ரவையை கொட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா உப்புமா நல்லா வெந்திருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. வச்சு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் 1/4 மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்தோம்னா உப்புமா நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக நல்ல டேஸ்ட்டான கோதுமை ரவை உப்புமா ரெடி ஆயிரும். இது நம்ம காலை டிஃபனுக்கோ அல்லது நைட்டு டிஃபனுக்கோ செஞ்சு பயன்படுத்திக்கலாம். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். அன்னம் வீட்டு சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.